தமிழக பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் நியமிக்கிறது தொடர்பாக வந்து கவர்னருக்கும் அரசுக்கும் ஏற்பட்ட முரண்பாடுகள் நிறைய இருக்குது. இதன் காரணமாக அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, துணைவேந்தர் நியமனத்தை வந்து நாங்களே நியமிப்போம், கவர்னர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கவர்னருக்கு எதிராக எதிராக தீர்மானம் செயல்பட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து சட்ட மசோதாக்களை ஏற்றிருந்தார். ஏற்று மீண்டும் கவர்னருக்கே அனுப்பியிருந்தார்கள். அனுப்பியிருந்த போது கவர்னர் அதில் ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டிருந்தார். இதன் இதன் காரணமாக என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து அரசாங்கம் வந்து உச்சநீதிமன்றத்தை நாடினார்கள். உச்சநீதிமன்றம் நாடிய போது உச்சநீதிமன்றம் என்ன என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா, கவர்னரோட செயல்பாட்டுக்கு வந்து நிறுத்தி வைத்தது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அவர் நிறுத்தி வைத்த மசோதாக்களுக்கு நாங்கள் நாங்கள் ஒப்புதல் தருகிறோம் அப்படின்னு இருக்காங்க. ஒப்புதல் தருகிறோம் போது இந்த மசோதா வந்து இப்போது அமலுக்கு வந்துள்ளது. இந்த அமலுக்கு சட்ட மசோதா வந்தவுடனே அதை எதிர்த்து வந்து திருநெல்வேலி சேர்ந்த ஒரு நபர் தலைநபர் வந்து இந்த சட்டத்திற்கு எதிராக வந்து வழக்கு தொடுத்திருந்தார் சென்னை உயர்நீதிமன்றத்தில். இந்த வழக்கு விசாரணை வந்தபோது வந்து விசாரணை என்பது வந்து இருதரப்பு விவாதங்களை கேட்ட நீதிபதிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து இந்த சட்ட மசோதாவுக்கு இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து, அதாவது சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ஆளுநருக்கு எதிராக வந்த உடனே ஆளுநர் தமிழகத்தை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு பெரிய கோஷங்கள்லாம் வச்சாங்க. எப்போ ஆளுநர் வெளியேற போறாரு, அவர் இதோட அவர் ஓடி போயிட வேண்டியதுதான் என்னென்னமோ. அதாவது ஒரு அந்த அவருடைய அந்த பொசிஷனுக்கு கூட நீங்க மரியாதை கொடுக்காம எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ கேவலமான விஷயங்களை முன் வச்சாங்க. இப்ப நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த தீர்ப்பு வந்திருக்கு, இன்னைக்கு கோர்ட் இப்படி ஒரு ஆர்டர் போட்டிருக்கு, அப்ப இதே விஷயங்களை எல்லாம் முதல்வருக்கு சொல்லுவாங்களா? முதல்வரே வெளியேறு அப்படின்னு யாராவது ஒரு ஆள் இன்னைக்கு அந்த குரலை எங்கேயாச்சும் கேட்டு நீங்க பாத்தீங்களா? இதுல என்ன, இதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பல விஷயங்கள். இப்ப அவங்க எதற்காக வந்து இந்த ஒரு இந்த வழக்கு வந்து கவர்னர் ஆபீஸ்ல இருந்து போடல, இந்த வழக்கு போட்ட உடனே உச்ச நீதிமன்றத்துல ஒரு நிலுவையில இருக்கு கேஸு, உச்ச நீதிமன்றத்துல நிலுவையில கேஸ் இருக்கும் பொழுது எப்படி நீங்க இங்க ஒரு கேஸை நீங்க உடனே இந்த கேஸை எப்படி நீங்க எடுக்கலாம், இப்படியெல்லாம் வந்து ஹைகோர்ட்ல கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாங்க வந்து லீவ் பெட்டிஷன் போட்டோம். அதாவது சுப்ரீம் இன்னைக்கு ஹைகோர்ட்ல இருந்து இந்த கேஸை வந்து நாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு மாற்றுறதுக்காக நாங்க பெட்டிஷன் போட்டோம். ஆனா அவசர அவசரமா இந்த கேஸை நீங்க இங்க எடுத்துட்டீங்க. இதெல்லாம் வந்து ஆஹ் வில்சன் அவர் தெரியும், இவங்க தமிழகம் சார்பாக வாதாடக்கூடிய ஒரு ஒரு அட்வொகேட் ஜெனரல் தான் வில்சன்
ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கார்.
இருக்கிறார். அவரை வந்து கோர்ட்டில் போனார்னா எப்படி பிஹேவ் பண்ணுவார் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். ஏற்கனவே கோர்ட் அவரை எந்த அளவுக்கு கண்டம் பண்ணிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம், எப்படி கோர்ட்டில் அவர் செயல்பாடுகள் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதை தொடர்ந்து அவர் வந்து மீண்டும் மீண்டும் அதை வந்து செய்து கொண்டிருக்கார். இவர் இன்னைக்கு கூட அந்த ஹைகோர்ட்ல போயிட்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய உச்ச நீதிமன்றம் உடைய வழக்கு நீங்க எப்படி பண்ணலாம் அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய லெக்சர் கொடுத்துருக்கிறதா தெரிகிறது. ஏன்னா இதற்கு தீர்ப்பு கொடுக்கும்போது ஹைகோர்ட் ஜட்ஜஸ் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, உச்ச நீதிமன்றம் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இப்போ புரோட்டோகால் இதை பற்றிலாம் நீ எங்களுக்கு கிளாஸ் எடுத்து லெக்சர் எடுக்க வேண்டாம், இதெல்லாம் எங்களுக்கே நல்லா தெரியும், நாங்கள் அதை தாண்டி நாங்களும் எந்த ஒரு இதுலையும் விதிமீறலையும் நாங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ஃபிட்டிங் ரிப்ளை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா இதெல்லாம் எதுவுமே வெளியில வராது. ஏதோ இவர் ஏதோ ஹீரோவா அங்கே போய் கத்துனது மாதிரி இன்னைக்கு பேப்பர்ல எல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. இதை பத்தி யாரும் எதுவுமே சொல்லலை. இன்னொன்று, யூஜிசி கிராண்ட் வந்து யூஜிசி கிராண்ட்டுங்கிறது ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸுக்கு அவங்க வந்து ஒரு ஏதோ ஒரு சதவீதம் அமௌண்ட்டை அவங்க ஷேர் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, யூஜிசி வந்து எந்த நிதியும் கொடுக்கறதில்ல யூனிவர்சிட்டிஸுக்கு, அப்படி இருக்கும்போது அவங்க எதுக்கு வந்து வைஸ் சான்சலர்ஸை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு இதாக சேர்த்துருக்காங்க. ஆனால் அதற்கு வந்து யூஜிசி கிராண்ட் அதுக்கு யூஜிசி சார்பாக ஆஜரான அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக யூஜிசி வந்து நாங்கள் கிராண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கோம், எங்ககிட்ட வந்து ஃபண்டு வந்து அவங்களுக்கு போய்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் இன்றைக்கி அவங்க அங்கே சொல்லியிருக்காங்க.
ஸோ இவ்வளோ நாள் பொய் சொன்ன விஷயம் வெட்ட வெளிச்சமாக வந்துடுச்சு.
வெட்ட வெளிச்சமாகி இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு அதை அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் பேப்பர்களில் நான் பார்த்த பொழுது இவருக்கு பேசின அந்த விஷயத்தை போட்டிருக்காங்க, இவர் நிதி தரவில்லை மானிய குழு அப்படிங்கிறத போடுறாங்க. ஆனால் அதே நேரத்தில் அதுக்கான ரெண்டாயிரத்தி பதினெட்டுல என்ன சொல்லியிருக்கோ அது பிரகாரம் இந்த நிதி வழங்கப்பட்டு கொண்டு தான் இருக்குன்னு சொன்ன அந்த பதிலை வந்து நான் எங்கேயும் நான் பார்க்கல. இதெல்லாம் இதெல்லாம் கோர்ட்டுக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம். இன்னும் பல ஆர்கியூமெண்ட்ஸ் போயிருந்திருக்கு. அவங்க இந்த வழக்கை தொடுத்தவர் கூட அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இதை வந்து கல்வியை காப்பாற்றுவதற்காக இதுதான் இதை வந்து நாங்கள் போரா இது பண்றோம், யூனிவர்சிட்டியினுடைய தரம் மற்றும் அந்த கல்வியினுடைய தரம் குறைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை கா இது வந்து நாங்கள் இவ்வளோ தூரம் இந்த வழக்கை நாங்கள் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக அவங்க வந்து அதில் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில இவர் வந்து இப்போ ஒரு இடைக்கால ஒரு தடை தான் இப்போ வந்து ஒரு இன்ட்ரிம் இப்போ வந்து இவங்க ஏன்னா இப்போ ஒரு நியமன குழுவை அவசர அவசரமாக உருவாக்கி சில யூனிவர்சிட்டிஸுக்கு இவங்க அட்வர்டைஸ்மெண்ட்ஸும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அதாவது நீ அந்த செலெக்ஷன் கமிட்டிக்கான யார் யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஆடும் கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்த வழக்கை வேகமாக அவங்க வந்து எடுத்தும் இருக்காங்க. உடனே வெக்கேஷன் கோர்ட்டுக்கு வந்து இதெல்லாம் பண்ணக்கூடிய அதிகாரம் கிடையாது, இது மாதிரி பல விஷயங்களை அவர் வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்திற்கும் ஒரு சரியான பதிலடியும் கோர்ட் இன்னைக்கு ஹைகோர்ட் கொடுத்துருக்கு. அந்த நேரத்தில் இப்போ பாருங்க, ஒரு எதிர்ப்பான ஒரு தீர்ப்பு, இவங்க ஒரு கேஸ் சொல்றாங்க, இன்னைக்கு தமிழக அரசுக்கு எதிரான ஒரு தீர்ப்பாக இன்னைக்கு இந்த ஹைகோர்ட் இப்போ கொடுத்துருக்கு. கொடுத்த உடனே திமுக தன்னுடைய சுயரூபம் எப்படிங்கிறத இப்பதான் காமிச்சிருக்கு. நீங்க இவ்வளோ நாள் வந்து கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது நாங்க தான் பெரிய இது அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. சாதாரண மக்கள் வந்து ஏதாவது ஒரு கருத்து இவங்க அரசுக்கு எதிராக தெரிவிச்சா உடனே அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, இல்லைன்னா அவங்கள வந்து அவங்க மேல குண்டாஸ் போடுறது, இந்த மாதிரி பல வேலைகளை அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கோர்ட் இந்த மாதிரி சொன்ன உடனே இவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு பாருங்க. உடனடியாக அந்த நீதிபதியினுடைய ஜாதியை வைத்துக்கொண்டு இன்னைக்கு அவரை கேவலமாக பேசி கொண்டிருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு நீதிபதிக்கு வந்து உள்நோக்கம் இருக்கு இந்த தீர்ப்புல அப்படின்னு சொல்லி, அதாவது தீர்ப்பை விமர்சிக்கலாம், ஆனா தனிப்பட்ட முறையில அந்த நீதிபதி நீதிபதி உள்நோக்கம் கொண்டது இந்த மாதிரிலாம் விச விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீதிபதி விமர்சனம்
அப்ப இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு விமர்சனங்களை வைக்கக்கூடிய ராஜீவ்காந்தி, திஎம் திமுகவின் ராஜீவ்காந்தி மீது நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமா நீதி கோர்ட்டை தானாக வந்து எடுத்துருக்கணும்.
நானாக இந்த நீதி என்ன எனக்கு வந்து நான் வந்து திரு சாமிநாதன் அவர்கள்ட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, தயவு செஞ்சு இந்த திரு ராஜீவ்காந்தி அவர்கள் மீது நீங்க நடவடிக்கை எடுங்க. அதை எப்படி ஒரு ஜாதி ரீதியாக உடனடியாக ஒரு பிரச்சாரம், அதே மாதிரி மதிவதனி அது அவங்களும் உடனே அந்த ஜாதி ரீதியான ஒரு பிரச்சாரத்தை அதுல வந்து விற்கிறாங்க. அப்ப எவ்வளவு ஒரு கேவலமான அரசியலை இன்னைக்கு திமுக செய்யுதுன்னு பாருங்க. இவங்க தான் வந்து ஜாதியை ஒழிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறவங்க. இப்ப யார் வந்து ஜாதியை பார்த்து நீங்க இப்ப பேசுனது இங்க வச்சு? அப்ப இதே இது இன்னைக்கு வந்து இவங்க எதுக்கு எடுத்தாலும் வந்து இவங்க உச்ச நீதிமன்றம் போறது அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. இப்ப எது எடுத்தாலும் உடனே இங்க வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒத்து வராத மாதிரி இருந்தா உடனே தூக்கி, இப்ப டாஸ்மாக்கு இதே வேலையை தான் பார்த்தாங்க. எந்த கே அப்ப எதுவா இருந்தாலும் உடனே நேரா வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது. ஏன்னா என்ன என்ன காரணத்துக்காக இவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க அப்படின்னு எனக்கு புரியல. ஏன்னா இப்ப பாருங்க, இந்த டாஸ்மாக் வழக்குகள் கூட உச்ச நீதிமன்றம் வினோதமாக சொல்லியிருக்கக்கூடியது அந்த அந்த தடையை பார்க்கும் பொழுது ஆச்சரியம்.
வினோதமாக இடைக்கால தடை வச்சிருக்காங்க.
திரும்ப மீண்டும் வந்து அவங்க இந்த தடையை வச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியத்துக்குரியதாக இருக்கு. அப்ப இந்த காரணங்களாலதான் இவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்களா அப்படின்றத நம்ம ஒண்ணு பார்க்கணும். இன்னொன்னு, ஏற்கனவே இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, உச்ச நீதிமன்றம் இவங்களுக்கு எதிராக ஏதாவது தீர்ப்பு கொடுத்தா அப்ப இவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, உச்சி குடுமி நீதிமன்றம்லாம் இவங்க பேசியிருக்காங்க. அப்பயும் இதே போன்ற ஜாதி தாக்க துவேஷத்தை காமிச்சு இந்த ஜாதி தாக்குதல்லாம் இவங்க அந்த நீதிமன்றங்கள் மேல வச்சு கடுமையான விமர்சனங்கள்லாம் வச்சுட்டு இருந்தாங்க.
ஜாதி துவேஷங்கள்.
இப்போ ஹைகோர்ட் இந்த மாதிரிலாம் தடை விதிக்கணும்னு இப்போ இந்த ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய நீதிபதிகள் மேலேயே இப்போ டைரக்டா இந்த மாதிரியான இதெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இவங்க என்ன ஒரு விஷயத்தை நடத்தணும்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து செய்தே ஆகணும். அப்படின்னா அது ஹிட்லர் ஆட்சி, காட்டாட்சியை தவிர வேற என்ன இது? அதனால இந்த இது வந்து ரொம்ப ஒரு தவறான போக்கை வந்து தொடர்ந்து வந்து திமுக வந்து இங்க செய்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நீதிமன்றங்கள் நீதிபதிகள் மேல கூட இந்த ஜாதிய துவேஷத்தை வைத்து இன்னைக்கு பேசக்கூடிய ஒரு போக்கு என்பது ஆஹ் தமிழகத்தை எங்கு கொண்டு சேர்க்கும் அப்படி என்பது தெரியல. ஆனா இந்த மொத்த குழப்பத்துக்கு உச்ச நீதிமன்றமே ஒரு காரணமாகவும் இருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது வேதனையாக இருக்கு. ஏன்னா என்ன பண்ணாங்க, நூத்தி நாற்பத்தி ரெண்டுங்கிற ஒரு ரூலை கொண்டு வந்து இதை திடீர்னு இப்படி அமல்படுத்தினாங்க. இது தேவையா தேவையில்லையா, இது எதனால இவர் கவர்னர் வந்து இதை எல்லாத்தையும் நிறுத்தி வைத்திருந்தார், இந்த யூஜிசி இது ஏன்னா இப்ப இன்னைக்கு இந்த வழக்கு எதுக்காக போட்டிருக்காங்கன்னா, அரசு இந்த தமிழக அரசு இயற்றிய அந்த சட்டம் எல்லாமே யூஜிசியினுடைய விதிகளுக்கு மாறாக முரணாக இருக்கு, அதனால ஏத்துக்க முடியாதுன்னு தான் அதை வந்து அவங்க நிறுத்தி வச்சிருந்ததாக சொல்லப்படுகிறது. யூஜிசி சார்பாக இன்னைக்கு இந்த வழக்கு வந்தது கூட அந்த அதை மையப்படுத்தி தான் அந்த வழக்கையை கூட அவங்க தொடுத்திருக்காங்க. அப்ப இதையெல்லாம் பார்க்காம ஏன் அன்னைக்கு உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்தது அப்படிங்கிறதும் நமக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. ஒருவேளை அன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை கொடுக்கலன்னா இன்னைக்கு இந்த வழக்கும் இது எதுவுமே தேவையில்லாததாக இருந்திருக்கும் அப்படி என்பதும் நம்மளுடைய பார்வையாக இருக்கு.
ஆனா திமுகவினுடைய அசிங்கமான முகம், அவர்களுடைய உண்மை சொரூபம் என்ன என்பது மீண்டும் ஒரு முறை வெளிவந்திருக்குது. இன்னைக்கு மட்டும் இல்லை, மீண்டும் ஒரு முறை வெளிவந்திருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாத்துக்கும் இப்போ பல நேரங்கள்ல எல்லா வழக்கையும் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு டைரக்டா எடுத்துட்டு போறோமா, எடுத்துட்டு போனா உச்சநீதிமன்றம் ஏத்துக்குதா அப்படின்னு சொன்னா, இல்லை நீ போய் ஹைகோர்ட்ல பாரு, ஹைகோர்ட்லயே நீ வந்துட்டு அப்புறம் வா, ப்ரொசீஜர்ல வா அப்படின்னு எல்லாம் எத்தனையோ வழக்குகளுக்கு இவங்க சொல்றாங்க. உதாரணத்துக்கு இப்ப வெஸ்ட் பெங்கால்ல நடந்த கலவரத்துக்காக ஒரு எஸ்ஐடி கேட்டு போன போது இதே சம்பவம் நடந்தது நான் பார்க்குறோம். ஆனா பல வழக்குகள்ல உச்சநீதிமன்றம் ஸ்ட்ரைட்டா ஏத்துக்குது. நமக்கு இதெல்லாம் புரியாத ஒரு விஷயமாக இருக்குது, விசித்திரமாகவே இருக்கு.
ஒரு விசித்திரமாகவே இருக்குது.
நீதிமன்றத்தினுடைய போக்கும் வந்து ஒரு விசித்திரமான போக்காக இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இதுல பார்க்குறோம். ஆனா வில்சனுடைய செயல்பாடுகள் நீதிமன்றத்துக்குள்ள எப்படி இருக்குங்கிறதும் இன்னைக்கு வந்து வெளிச்சமாகி இருக்கிறது என்பதையும் இதுல இருந்து நம்ம பார்க்குறோம். இதுல என்ன ஒரே ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பலர் திமுக காரர்கள் ஆஹ் நம்ம வந்து வைஸ் சான்சலராக ஆகிடலாம் அப்படின்னு ஒரு ஆசையோடு காத்திருந்தவங்களுக்கு ஒரு ஏமாற்றமாக இருந்திருக்கும். அந்த ஏமாற்றம் கூட எப்படிப்பட்ட ஏமாற்றம், ஒரு லாஸ் ஆகி ஏமாற்றமா இல்லை வெறும் ஏமாற்றம் மட்டுமா, இது கடவுளுக்குத்தான் தெரியும்.